கலைவாணர் சிலையை பார்த்த எனக்கு அதிர்ச்சி. நான் சில நொடிகளுக்கு முன் அணிவித்த மாலையை காணவில்லை. தூரத்தில் ஒருவன் அந்த மாலையை எடுத்து சென்று கொண்டிருந்தான்.
யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன். அது மனிதர்களின் குணங்களுக்கும் பொருந்தும். என். எஸ். கிருஷ்ணன் நினைவு நாளில் நடந்த ஒரு சம்பவம் பற்றி மக்கள் திலகம் சொல்லுகிறார்.
அன்று கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் நினைவு நாள். அவர் சிலைக்கு மாலை அணிவிக்க சென்றேன். மாலை அணிவித்து விட்டு காரில் you turn போட்டு திரும்பும் போது கலைவாணர் சிலையை பார்த்த எனக்கு அதிர்ச்சி. நான் சில நொடிகளுக்கு முன் அணிவித்த மாலையை காணவில்லை. தூரத்தில் ஒருவன் அந்த மாலையை எடுத்து சென்று கொண்டிருந்தான். என்ன இது, சிலைக்கு இப்பதான் மாலையை போட்டோம், அதுக்குள்ளே ஒருத்தன் அதை எடுத்துட்டு போறான், எதுக்காக இருக்கும் என்றதும் ஒருவர் சார் அவன் கடையில கொண்டு போய் கொடுத்துட்டு காசு வாங்குவான் என்றார். இல்லை, அவனே பூக்கடை ஆளா இருக்கலாம் என்றார் இன்னொருவர். அப்பொழுது நான் நினைத்ததை முடிப்பவன் படத்தில பாடின பாட்டு கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாததுதான் ஞாபகம் வந்தது. நான் காரை அவன் பின்னால் விட சொன்னேன். கார் மெதுவாக அவன் பின்னே சென்றது. அவன் ஒரு சந்துக்குள் சென்றான். காரும் உள்ளே சென்றது. அது குடிசைகள் நிறைந்த இடம். அங்கே நான் கண்ட காட்சி கற்பனையில் கூட அப்படி நினைத்து பார்க்க இயலாதது. அங்கே தெருவில் ஒரு குடிசை முன் இறந்தவர் ஒருவரின் உடல் வைக்க அவன் அந்த உடலுக்கு மாலையை போட்டான். நானும் மற்றவர்களும் காரில் இருந்து இறங்கியதை பார்த்து அவன் எங்களை நோக்கி வந்தான். கைகளை கூப்பியபடி கண்ணீர் மல்க, சார் எங்கம்மா இறந்துட்டாங்க, மாலை வாங்க காசு இல்லாம இப்படி செஞ்சிட்டேன், மன்னிச்சிடுங்க என்று காலில் விழப்போனவனை தந்தவர் ஒருவரின் உடல் வைக்க அவன் அந்த உடலுக்கு மாலையை போட்டான். நானும் மற்றவர்களும் காரில் இருந்து இறங்கியதை பார்த்து அவன் எங்களை நோக்கி வந்தான். கைகளை கூப்பியபடி கண்ணீர் மல்க, சார் எங்கம்மா இறந்துட்டாங்க, மாலை வாங்க காசு இல்லாம இப்படி செஞ்சிட்டேன், மன்னிச்சிடுங்க என்று காலில் விழப்போனவனை தடுத்து அவன் தோளில் கை போட்டேன். நீ எந்த தப்பும் பண்ணலை என்று ஜிப்பாவில் கைவிட்டு வந்த பணம் அனைத்தையும் அவனிடம் கொடுத்து போ, போய் ஆக வேண்டிய காரியத்தை பார் என்று அனுப்பி வைத்தேன். கூட்டம் கூடுவதற்கு முன் அங்கிருந்து கிளம்பினோம். என் எஸ் கிருஷ்ணன் உயிரோடு இருக்கும் போது தன்னை தேடி வந்தவங்களுக்கு உதவி செய்தவர். இறந்த பிறகும் தனக்கு போட்ட மாலையை கொடுத்து உதவி செய்துள்ளார் என்று நினைத்துக் கொண்டேன்.